الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده.
آمين.
واعف عنا يا كريم يا رحيم يا الله.
آمين.
اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم.
آمين.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم.
آمين.
وصلى الله عليه وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم.
آمين.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
آمين.
يا الله يا رحمن يا رحيم. எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களது பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் குழந்தைகளின் தவறுகளை மன்னித்தருள்வாயாக. எங்களது குழந்தைகளுக்கு நல்வழியை காட்டுவாயாக. அவர்களை உனது பொருத்தம் பெற்ற நல்லவர்களாக வளர்த்தெடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. எங்களது மனைவிமார்கள், குடும்பத்தினர்கள், கணவன்மார்கள், சகோதரர்கள், சகோதரிகள், எங்களுக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள், எங்களது ஆத்மீக வழிகாட்டிகள், எங்களது அயல் வீட்டாளர்கள், யார் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோமோ அவர்கள் அனைவருக்கும் நீ பிழை பொறுப்பாயாக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு கிடக்கின்றார்களோ அவர்களுக்கு ஷிஃபாவினை கொடுப்பாயாக. உனது ரஹமத்தையும் பரக்கத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. எங்களுக்கும் எங்களது குடும்பத்தினர்களுக்கும் எங்களது சமூகத்திற்கும் எங்களது நாட்டிற்கும் பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களது பிரச்ச எங்களை பிரச்சனை இல்லாத சமூகமாக ஆக்கி வைப்பாயாக. எங்களுக்கும் எங்களது நாட்டிற்கும் செழிப்பை தந்தருள்வாயாக. எங்களது ரிசுக்கிலே பரக்கத்து செய்வாயாக. எங்களது தொழில்களிலே பரக்கத்து செய்வாயாக. எங்களது சுகத்தினிலே பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பாயாக. எங்களது குடும்பத்தினர்களை பாதுகாப்பாயாக. எங்களது சகோதர சகோதரிகளை பாதுகாப்பாயாக. எங்களது ஊரை பாதுகாப்பாயாக. எங்களது சமூகத்தினை பாதுகாப்பாயாக. எங்களது நாட்டை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை உனக்கு பொருத்தமான வழியிலே நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உனது நபிமார்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்களின் வழியினிலே நடக்கக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக.
யா அல்லாஹ், எங்களது குறைகளை மன்னித்து இனியும் நாங்கள் நல்லவர்களாக வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி புரிவாயாக. மரணித்த எங்களது பெற்றோர்கள், சகோதரர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் சகலர்களுக்கும் நீ பாவ மன்னிப்பை தந்தருள்வாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தினை பெற்ற மக்களாக எங்களை ஆக்குவாயாக. நாங்கள் மௌத்தாகின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவினை மொழிந்தவர்களாக எங்களை மரணிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களது குழந்தைகளுக்கு கல்வியில் வெற்றியை கொடுப்பாயாக. அவர்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொடுப்பாயாக. அவர்களுக்கு சிறந்த பரக்கத்தான எதிர்காலத்தினை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எப்போதும் உனது பொருத்தம் பெற்ற மக்களாக எங்களை ஆக்கிவாயாக. நாயகத்தின் சல்லல்லாஹு நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தினாலும் அன்னாரின் ஆல் அஸ்ஹாபுகள் அனைவர்களின் பரக்கத்தினாலும் உனது அலி அவுலியாக்கள், அம்பியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களின் பரக்கத்தினாலும் கேட்கிறோம். யா அல்லாஹ், உனது இஸ்முல் ஆதமின் பரக்கத்தினாலும் உனது சகல அஸ்மா உல் ஹுஸ்னாக்களின் பரக்கத்தினாலும் உனக்கன்று நீ வைத்துள்ள சிலருக்கு நீ கற்றுக் கொடுத்திருக்கின்ற உனது அஸ்மாக்கள் அல்லது யாருக்குமே நீ கற்றுக் கொடுக்காமல் மறைவாக வைத்திருக்கின்ற உனது திருநாமங்களின் பரக்கத்தினாலும் கேட்கிறோம். எங்களது துஆவினை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுக்கு நற்சுகத்தையும் நல்வாழ்வையும் தந்தருள்வாயாக. எங்களது ரிசுக்கிலே பரக்கத்தை செய்வாயாக. எங்களது வீடுகளிலும் உறவுகளிலும் பரக்கத்தை தந்தருள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ومشايخنا وأساتذتنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصل وسلم على حبيبك سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.